அனைத்து நல்ல இன்னைக்கு ஆரம்பிக்கும் போதே எனக்கு கொஞ்சம் சிரிப்பாக இருக்குது. சரி இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஏன்னா சம்பவம் அந்த அளவுக்கு இருக்குங்க. புதுசாக தலைவர் எல்லாமே அப்படியே பிறந்து வந்த மாதிரி வந்திருக்காங்க. அதை நினச்சேன் நான், இன்றைக்கி எப்படி வீடியோ பதிவு இருக்க போதோ அப்படின்னு நினச்சேன். திடீர்னு சிரிப்பு வந்துருச்சு. சரி வாங்க சம்பவத்துக்கு போயிடலாம். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். சம்பவம் பெருசாக தான் இருக்கும். நான் சிரிப்பதற்கான காரணம் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் ஒரு மூன்று தலைவர்கள் நம்மளுக்கு சலிக்காமல் டஃப்பு கொடுத்துட்ருக்காங்க, வேறு லெவல். ஒன்று போலந்து, இன்னொன்று ஜெலன்ஸ்கி, ஐரோப்பா. இன்றைக்கெல்லாம் வந்து துருக்கி அதிபர் எரடகன்லாம் எல்லாம் எரடகன் அவர்கள்லாம் வந்து கபிலா அடிச்சே ஆடு கபிலா, இன்றைக்கி இது நம்ம ஆட்டம்ன்ற மாதிரி இஸ்ரேலை முடிச்சிருவன்ட்டாங்க. யாருக்கிட்ட வந்து என்ன ஏற்று பேசுகிற, என்ன பார்க்குறியா, முடிச்சிடட்டுமான்றாரு இன்றைக்கி எரடகன் அவர்கள். அப்படியே வெறித்தனமாக இன்றைக்கி மைக்கு முழுங்கி வயிற்றுக்குள்ளேருந்து கற்று கத்துன்னு கத்துறது. அந்த அளவுக்கான ஒரு அரைக்கோவல் இஸ்ரேலை நோக்கி. இனிதான் ஆட்டம் ஆரம்பமே. மிக சம்பவம்லாம் இன்றைக்கெல்லாம் வெறித்த ஐயோ சொல்லும் போது இரும்பல் வருது, வெறித்தனமாக இருக்கும் போது வாங்க நம்ம வெறித்தனமாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஆர்கே சேனலில் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஒன்று கவர் பண்ணியிருந்தேன். சீனானுடைய வாங்கி போலந்துக்கிட்ட போய்ட்டு ஒரு மூணு மணி நேரம் பக்கம் பேச்சுவார்த்தை நடத்தினார். ரொம்ப நேரம் பேச்சுவார்த்தை நடத்தி பெருசாக சக்ஸஸ் இல்லை. பார்டர் லைனை ஓப்பன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன் திடீர்னு சீனா வந்து பெலாரஸ் மீது அப்படி ஒரு பாசம், பெலாரஸினுடைய லைனை ஏன் ஓப்பன் பண்ண சொன்னாங்க அப்படின்னா, இந்த வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி பண்ணுற மிக முக்கியமான ரயில் பாதை எங்கிருந்து செல்கிறது என்றால் சீனா, சீனாவிலிருந்து கசகஸ்தான், அதுக்கப்புறம் ரஷ்யா, ரஷ்யாவிலிருந்து பெலாரஸ், பெலாரஸ்லேருந்து ஜெர்மனிக்கு போகுது. ஆல்மோஸ்ட் அவங்க வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி பில்லியன் அளவுக்கு வந்து ட்ரேட் இந்த ரூட் வழியாக கொண்டு போகிறாங்க. தொண்ணூறு பர்சன்ட் சீனா ஐரோப்பாவுடைய ரயில் ஃபாரின் மூவ்ஸ் எல்லாமே போலந்து வழியாக தான் கொண்டு போகிறாங்க. அதாவது ஐரோப்பா வழியாக கொண்டு போகக்கூடிய ரயில் ரூட் பாதை எல்லாமே போலந்து அலோவ் பண்ணால் மட்டும்தான் உள்ளே போயிட்டுருக்கு. இப்போ ஜெப்பா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னுடைய ட்ரில் எக்ஸசைஸ்னால் இவங்க பெருசாக நிறுத்திட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்க இந்த ரூட்டை கேன்சல் பண்ணிவிட்டு, அதாவது போலந்து தடுத்த காரணத்தினால அதை கேன்சல் பண்ணோன்னா இது மறுபடியும் இவங்க கடல் வழியாக கொண்டு போனால் அது பெரிய ரிஸ்க்கு. அது இப்போதைக்கு ஆகிற காரியம் இல்லை. அதனால் எங்கேயோ யாருக்கு நஷ்டமோ கடைசியில் பார்த்தா சீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு லாஸ். அந்த லாஸை அவங்க எப்படி வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. அதனால தான் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. மறுபடியும் போலந்துக்கிட்ட போயிட்டு போலந்து எனக்கு இது ஒன்று மட்டும் எக்ஸ்கியூஸ் பண்ணுங்கன்ற மாதிரி சீனா தரப்பில் ஒரு ஃபைனல் கோரிக்கை வந்து வைத்திருக்காங்க. பார்க்கலாம் மறுபடியும் நாளை பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்கன்னு தெரியல. ஒன்று சீனாவுடைய சம்பவம். இரண்டாவது சம்பவம் என்னென்னா சீனானுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்னா இரண்டு வகை அந்த சார்ட்டை பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க.
இதுக்கு முன்னாடி இருந்ததை விட அப்படியே பாருங்கள் இறங்கி நெகட்டிவ்ல வந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். ஸோ ப்ராப்பர்ட்டினோட இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் கம்ப்ளீட்டாக ட்ராப் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அளவுக்குலாம் இப்போ இல்லை, ரொம்ப ஃபுல்லாக ட்ராப் ஆகிடுச்சு. இன்னொன்று வந்து இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன், இது ரெண்டுமே பெரிய அளவுக்கு ட்ராப் அவுட் ஆகிருக்கு. கருப்பு கலர் இருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஃபிக்ஸ்டு அசட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, மஞ்சள் கலர் பார்த்தோன்னா ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட். இது எல்லாமே ஆல்மோஸ்ட் நெகட்டிவ் போயிருக்குது என்பது சீனா கொஞ்சம் ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன்லாம் இருக்காங்கன்றாங்க. எவ்வளோ கிரிட்டிக்கல் கண்டிஷன் இருந்தாலும் அமெரிக்காவுக்கு எதிராக கோல் போகிறதுல சீனா தொடர்ந்து சிக்ஸ் அடிச்சுட்டு தாங்கிறாங்க. ஏன்னா என்விடியா சிப்புக்கு வந்து மிகப்பெரிய செக் வச்சுட்டாங்க. சீனாவில் பெரிய அளவுக்கு இந்த மிலிட்ரி பர்பஸ்லேருந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டில் அவங்க நம்மளை விட முன்னுக்கு வந்துடக்கூடாதுன்ட்டு என்விடியா நிறுவனத்துக்கு எச் டுவெண்ட்டினுடைய சிப் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு ஆரம்பத்தில் தடை விதிச்சாங்க பைடன் காலத்துலேருந்தே. அப்போ ஆரம்பத்தில் சீனா கொஞ்சம் தடுமாறினாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஃபுல்லாக ஃபண்டிங் கொடுத்து ரெடி ஆகிட்டாங்க அவங்க. இப்போ இன்றைக்கி என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் எந்த ஒரு நிறுவனமும் என்விடியா கிட்டேருந்து வாங்கவே கூடாது, எல்லாம் செல்ஃப் மேட், எல்லாம் நாங்களே ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் இவங்க என்ன தான் டிக்டாக்கை வந்து மிரட்டி சீனா கிட்டேருந்து வாங்கினாலும், இன்னொரு பக்கம் சீனா வந்து அமெரிக்க நிறுவனமான என்விடியாவுக்கு வந்து பெரிய செக் வச்சுருக்காங்க. நாளைக்கு ஏதாவது ஷேர் ஏதாவது விற்கிற மாதிரி இருந்தால் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. பெரிய அளவுக்கு அடி வாங்க போகுது என்விடியாவை மட்டும், மிகப்பெரிய அடி வாங்க போகுது. மேபி ஆல்மோஸ்ட் என்னால் ஸ்டார்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த முடிவை கண்டு ஃபுல்லாக லாஸ் தான். சரி, இப்போ நம்ம எடுத்தோடனே மிரட்டல் பதிவுக்கு போயிடலாமா? அதை உங்ககிட்ட அப்படி சொல்லணும்னு நினச்சேன். வா கபிலா அடிச்சியோட கபிலா அப்படின்னாங்களா, அந்த மாதிரி வந்து துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து சாதாரண டைலாக்களில் தெறிக்க விட்டிருக்கிறார். என்னெல்லாம் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த ஜெருசலம் வந்து எங்களுடைய நிலப்பகுதி, இங்கே வந்து நீ பிரிவினையை ஏற்படுத்த முடியாது எர்டோகன், இது உங்களுக்கான செய்தி, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, வகுந்துருவன்ற மாதிரிலாம் சொன்னார் இல்லையா? யாரு? இஸ்ரேல் அதிபர். சரி, இஸ்ரேல் அதிபர்னே வருது பாருங்க. இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் சொன்னார் இல்லையா? இப்போ என்ன சொல்லியிருக்கிறார்னா, எர்டோகன் அவர்கள் நானூறு வருடம் ஜெருசலத்திற்காக நாங்கள் சர்வ் பண்ணியிருக்கோம், சேவை செஞ்ச ஒரு புண்ணியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த புண்ணியம் உங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்காது. ஏன்னா அந்த ஜெருசலத்தில் வந்து ஒரு அமைதி ஏற்படுவதற்கு, ஒரு சுதந்திரம் ஏற்படுவதற்கு, ஒரு சகிப்புத்தன்மையை வளர்த்திக்கிட்டு அந்த ஜெருசலத்தை இன்ச் பை இன்ச்சாக வந்து ஒரு புனித பூமியாக மாற்றினது நாங்கள் தான். நெதன்யாவுக்கு இதெல்லாம் தெரியாது, அவர் ஒரு சின்ன குழந்தை, அப்படி ஓரமாக இருக்கிறவர் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, நீங்களாம் அங்கே ஹிட்லரை வணங்கினவங்க தானே, ஹிட்லரை வணங்கினவங்களாம் போயிட்டு இங்கே வந்து ஜெருசலத்தினுடைய புனிதத்தை பற்றி என்ன தெரியும்? அதையும் மீறி நீங்கள் ஜெருசலத்தை எடுத்தீங்கன்னா அன்வர்த்தி ஹேண்ட், தகுதி இல்லாத நபர்களுக்கு அந்த ஜெருசலம் போய் சேர்ந்துடும். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ இஸ்ரேல், இஸ்லாமிய நாடுகள் நாங்கள் எல்லாம் வந்து எடுத்தோம் அப்படின்னா சிங்கிள் ஸ்டெப்பு பேக் எடுக்க மாட்டோம். எப்படி இஸ்லாமிய நாடுகள் நாங்கள் முடிவு பண்ணோம் அப்படின்னா சிங்கிள் ஸ்டெப்பு நாங்கள் பேக் எடுக்க மாட்டோம். ஜி ஈஸ்ட் ஜெருசலம் வந்து எங்களுக்கு தான், அது எங்களுக்கு தான் சொந்தம், யாராலையும் தடுக்க முடியாது. நீங்கள் இல்லை, உங்கள் தாத்தனே வந்தால் கூட தடுக்க முடியாது. இனி நாங்கள் காசா பக்கம் நிற்கிறத வந்தும் சரி, இனி காசா சர்வே பண்ணுறதும் சரி, நாங்கள் நிச்சயம் நாங்கள் பெரிய அளவுக்கு துணை நிற்க போகிறோம். இஸ்ரேல் நீங்கள் ஒவ்வொரு தாக்கல் நடத்துறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் பதிலடி வாங்கியே தீருவீங்க ஆ அப்படின்றாங்க. என்ன ஆச்சு தெரியல, தலைவர் பயங்கரமாக கோவம் வருதுன்னு சொல்லிட்டு எப்போ நீங்கள் செங்கடல் பகுதியில் சரி, எந்த கடல் பகுதியில் நீங்கள் ரத்தத்தை மிதக்க விடுகிறீர்களோ அதை நான் உங்களுக்கு பழி வாங்காமல் விட மாட்டேன்ட்டார். என்ன பண்ணுவார் தலைவர்? ஒரு வேளை கிளம்பிடுவாரோ? ட்ராயரை போட்டுட்டு கன்று தூக்கிட்டு இஸ்ரேல் அடிக்க போயிடுவாங்களா? ஒரு வேளை ஒரு பேசுகிற பேச்சை பார்த்தா தலைவரே நாளைக்கே போர் கிளம்பலாமா அப்படின்னு எகிப்து தரப்புலேருந்து அவங்க டிஃபென்ஸ் தரப்பில் கேட்டால் போய் கே நாளைக்கு போய் கேட்டாங்கன்னா ஏதோ ஒரு கூட்டத்தில் நான் பாட்டு மக்கள் வெறியேறட்டும்னு பேசினா என்ன நீ வந்து சீரியஸாக கேட்டுக்கிற அப்படின்னு சொல்லாமல் வந்துட்டாருன்னா மட்டும் போதும். இந்த ஒரு நிலைப்பாடு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லலாம் சார், எல்லாமே சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க அதுதாங்க முக்கியம். இஸ்ரேலுக்கு எதிராக துருக்கி தனிப்பட்ட முறையில் என்ன எடுத்து விட முடியும்? இல்லை தாக்குதலை தான் உங்களால் தொடங்கி விட முடியுமா? தாக்குதலை தான் நடத்தி விட முடியுமா? இல்லை முழு பொருளாதாரத்தையே போட்டு விட முடியுமா? மைக்கு கிடைத்ததே என்று ஏதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று நீங்கள் பெரிய அளவுக்கான டைலாக்லாம் வீசலாம். ஆனால் அதுக்கான ரிசல்ட் நான் பார்க்குறேன். நான் ஒரு வாரத்தில் நீங்கள் என்ன காசாவுக்கான ஸ்டாண்ட் எடுத்து இஸ்ரேலினுடைய தாக்கல் நிறுத்திட்டு அந்த ஈஸ்ட் ஜெருசலம் வந்து இஸ்ரேல் கிளைம் பண்ணுறாங்கல்ல, அதிலிருந்து நீங்கள் எப்படி மீட்கிறீங்க அப்படின்றத நான் பார்க்குறேன். நான் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இது கைத்தட்டுகிற வசனமாக இருக்கும், எழுந்திருச்சு நின்று கைத்தட்டுகிற வசனமாக இருக்கும். ஆனால் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது அங்கே. அந்த ரியாலிட்டியை தான் நான் எதிர்பார்க்குறேன். அந்த ரியாலிட்டி நிஜமாகவே இருந்திருந்தால் இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட்டமைப்பில் அதுக்கான ரிசல்ட் கிடைச்சிருக்கும். அதுக்கான ரிசல்ட்டே கிடைக்காது இருக்கு. ஸோ பார்க்கலாம். இருந்தாலும் தலைவர் கொஞ்சம் பொங்கி எழுந்திருக்கிறார். இனி என்ன நடக்க போதே தெரியல. ஒருவேளை இஸ்ரேல் வந்து காசா மீது தாக்கல் நடத்துறதை நிறுத்திட்டு நம்ம திரும்பி வந்துடலாமான்ற எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறதா அப்படின்னு அவங்க பத்திரிகைகள் எழுதுறாங்கன்னு பார்க்கலாம். இது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இங்கே ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, டெய்லி நைட்டு வந்து சரக்கடைகள்லாம் கை கட கட கடன்னு நடுங்கிற ஆளுங்களாம் இருக்கிறாங்கல்ல, அந்த ஆளுங்களோட கம்பேர் பண்ணுறேன். என்னப்பா அதுக்குன்னு தண்ணி அடிக்கிறவனோட கம்பேர் பண்ண நினச்சிடாதீங்க. இவங்களுக்கு வந்து பொருளாதார தடை போலன்னா கை நடுங்க ஆரம்பிச்சிடும், கட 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 கடன்ட்டு. யார் ஐரோப்பாவுக்கு. ஏன்னா இப்போ பத்தொன்பதாம் கட்ட பொருளாதார தடை ரஷ்யா மீது போட முடியல. ஏன்னா அமெரிக்கா செக் வச்சுட்டாங்க, முதல்ல நீங்கள் வாங்கிறத நிறுத்திட்டு எங்கிட்ட வாங்க நான் போடுறேன்னு சொன்னோடனே இப்போ என்ன பண்ணுறது? யாராவது பொருளாதார தடை போட்டி ஆகணும், அவ்வளோதான், இஸ்ரேலுக்கு போட்டுருங்க. அதனால் இஸ்ரேலுக்கு என்ன பண்ணிட்டாங்க, பொருளாதார தடை போட்டுட்டு அப்புறம் அந்த பென்கியூர் ஸ்முட்ரோச்லாம் இருக்காங்கல்ல, அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் ஒரு பொருளாதார தடையும், அது இல்லாமல் நிறைய குரூப்ஸ் இருக்காங்க இஸ்ரேலுக்குள்ளார. என்ன பண்ணுறாங்க, அங்கே ஜெருசலம்குள்ளே போய் தாக்கல் நடத்துகிற ஒரு சில குரூப்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவர்கள் மீதெல்லாம் வந்து பொருளாதார தடை போடுறாங்க. அடிஷ்னலாக இனி இஸ்ரேலுடைய கூட்ஸ் மீது முப்பத்தி ஏழு பர்சன்ட் வரி விதிக்கிறாங்க ஐரோப்பாவுக்குள்ள. இப்போ ஐரோப்பா மக்கள் நினைப்பாங்க, அந்த வரி விதிக்கிறது யார் சேர்த்தி வாங்கணும், ஐரோப்பா மக்கள் வாங்குவாங்க. ஏற்கனவே எங்கள் விலைவாசி டான்ஸ் ஆடிட்டு இருக்கு, தையா தக்கா டான்ஸ் ஆடிட்டு இருக்கு, சம்டைம் வந்து பரதநாட்டியமும் ஆடிட்டு இருக்கு. இப்போ இவங்க ஓடி வந்து இப்போ இஸ்ரேல் மீது பொருளாதாரம்னா, ஐயா யாருயா நீங்கள், யாரு நீங்கள், எப்படி இந்த பொருளாதார தடையெல்லாம் போட்டு நீங்கள் எப்படி நீங்கள் சஸ்டைன் பண்ணுறீங்க அப்படின்றதான் மிகப்பெரிய ஷாக்கிங்கு. ரஷ்யா மீதும் போடுறீங்க, சீனா மீதும் போட்டு தள்ளுறீங்க. இப்போ இந்தியா மட்டும்தான் ஐரோப்பா லிஸ்ட்டுக்குள்ள வரல, இது அவங்க கொஞ்சம் தப்பிச்சு நின்றுட்டு இருக்கு. அப்புறம் இந்த பக்கம் ஈரான் மீதும் போட்டு தள்ளுறீங்க. இன்றைக்கி என்ன இப்போ பெசஸ்கியன் அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் இ த்ரீ நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே ஜெர்மனி, யூகே, ஃப்ரான்ஸ் மூன்று நாடுகள்கிட்டையும் பேசியிருக்கிறார். ஏன்னா பொருளாதார தடையை வந்து அடுத்த கடத்து கொண்டு போங்க, நாங்கள் தான் ஐஏஏ ஒத்துக்கிட்டுமே அப்புறம் என்னன்ற மாதிரி. அது ராய்டர்ஸ் வந்து என்ன தெரியுமா எழுதியிருந்தாங்க, பேக்கிங் ஏரான்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கும் தவறான வார்த்தை. எந்த நாடாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு பிடிக்கலன்றதுக்காக வந்து அது பெக்கிங் அப்படி போயிட்டு என்ன கெஞ்சிட்டு இருக்காங்களா என்ன, ஈரான் போயிட்டு ஐயோ எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க இப்போ கூட சீனாவுக்கு ஆஃபர் விட்டுருக்காங்க, ஈரான் நீங்கள் கம்மி ரே ரேஞ்சில் உங்களுக்கு நான் ஆயில் கொடுக்குறேன், முடிஞ்சால் நீங்கள் மற்ற நாடுகள் கூட ஏற்றுமதி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிட்டு தாங்கிறாங்க. அவங்க எத்தனை வருஷமாக பொருளாதாரத்தை தாண்டிட்டு தான் வந்தவங்க. அவங்க உடனே ராய்டர்ஸ் இதுதான் போதும்னு சொல்லிட்டு இந்தியாவை டீக்ரேட் பண்ணாங்களே, அந்த மாதிரி சீ ஈரானை ஃபுல்லாக டீக்ரேட் பண்ணுறாங்க. அப்படியே பெக்கிங்கிற வார்த்தைலாம் போட்டு எதுக்காக அப்படி போட்டாங்கன்னு தெரியல. ராய்டர்ஸ் வந்து அப்படி ஒரு வார்த்தையை போட்டிருந்தாங்க. ஐயோ நான் என்ன சொல்ல வந்தேன் நான், அதை மறந்துட்டு நான் பேசுகிறேன் பாருங்க. ஐரோப்பா ஐரோப்பானுடைய தடைகள் வந்து இப்போ பெரிய அளவுக்கு இருக்கிறது. இஸ்ரேல் மீது காஜா கலாஸ் அவர்கள் போட்டே ஆகணுன்றாங்க. சரி ரைட்டு வாங்க, வழிக்கு வாங்க. கடைசியில் யார்கிட்ட தெரியுமா மிஞ்சுறீங்க நீங்கள்? உங்களுக்கும் அங்கே அமெரிக்காவுக்கு மட்டும்தான். அதுவுமே அமெரிக்கா உங்கள் பொருட்களுக்கு வரி விதித்து மிரட்டி அதையும் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணியிருக்கிறான்றது கூடுதல் தகவல். எப்படிங்க இவங்களால சஸ்டைன் பண்ண முடியுது? திரும்புகிற பக்கம்லாம் பொருளாதார தடையை போட்டு தடை விதித்து என்னதான் இவங்க நினச்சிட்டு இருக்காங்க எனக்கு புரியல. எனக்கு ஐரோப்பா நாடுகள் என்ன நினச்சிட்டு இருக்காங்க புரியல. அதுவும் கடைசியில் ஜெலன்சியோட டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அதை நான் உங்களுக்கு ஃபைனலாக உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன் நான். இன்றைக்கி அமெரிக்கா வந்து நாலு ஈராக்கில் இருக்கக்கூடிய sub groups sub sub groups அப்படின்னா தீவிரவாத குழுக்கள் மீது தடை விதிக்கிறாங்க. இவங்க எல்லாமே வந்து ஈரான் ஆதரவு பெற்ற சப் குழுக்கள் தீவிரவாதிகளின் அடிப்படையில் அடுத்தடுத்து இந்த லிங்க்டு மிலிட்டன்ஸ்லாம் வந்து தொடர்ந்து அவங்க தடை விதிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது கூடுதல் தகவல். ஜப்பான் வந்து திடீர்னு நாங்கள் வந்து பாலஸ்தீனத்தை not recognised, நாங்கள் பாலஸ்தீனத்தை ரெகனைஸ் பண்ணலை, ஏன்னா நாங்கள் எங்கள் பெரிய அண்ணன் பேச்சு கேட்குறோம், நாங்கள் இஸ்ரேல்கிட்ட நண்பனாக பயணிக்க விரும்புகிறோம் நாங்கள், அதனால் நாங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது சொல்லியிருந்தோம் அப்படின்னா அதை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், இப்படி காய் விட்டுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. பழம்லாம் இல்லைன்ட்டாங்க, இப்படி காய் தான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா நான் இஸ்ரேல் கூடயே போகிறேன்ட்டாங்க. ஸோ பெரிய ஒரு மூவ். ஏன்னா ஐநாவில் தீர்மானம் கொண்டு வரும்போது ஜப்பான்லாம் அவங்களுக்கு ஆதரவாக தான் போட்டிருந்தாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் எதிராக போட பண்ணுறாங்க சொல்கிறாங்க. ஆக்சியோஸ் பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, சிரியாவுடைய பீஸ் அக்ரிமெண்ட், இந்த பீஸ் அக்ரிமெண்ட் அப்படின்னா இப்போ இதுக்கு அப்போ டமாஸ்கஸ் வரைக்கும் டீமிலிட்டரி ஜோன் அனௌன்ஸ் பண்ணி எகிப்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது ஒரு பீஸ் அக்ரிமெண்ட் ஒன்று ஏற்படுத்தினாங்க. எகிப்து எல்லை பகுதியை தொடர்ந்து அப்படியே சிரியாவுக்குள்ளார ஒரு ரவுண்டாக நாங்கள் இதுக்கப்புறம் தாக்கல் நடத்தக்கூடாதுன்னா அது ஃபுல்லாக மிலிட்ரி பேஸ் இருக்கக்கூடாது, ஃப்ளை ஜோனை வந்து தடை விதிக்கின்ற மாதிரி பெரிய ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்களாம். அமெரிக்கா ஒன்றும் கவலைப்படாத, அண்ணங்கிற வரைக்கும் உனக்கு என்ன பிரச்சனை, யாருக்கிட்ட எங்கே நான் பேச்சுவார்த்தை நடத்தணும், நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடுறேன், போயிட்டு வா, சந்தோஷமா இருன்ற மாதிரி அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு சொல்லி அமைச்சிருக்காங்களாம். ஒரு சிறு தகவல் ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். எல்லாரும் இன்றைக்கி ட்விட்டர் ஃபுல்லாக வந்து ஃப்ரேமு பாருங்கள் ஜி, ஃப்ரேமு பாருங்கள் ஜின்ற மாதிரி பெரிய அளவுக்கு ஃபோட்டோ வீடியோ பதிவும் போட்டு பயங்கரமாக வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்களும் அவங்க ஒய்ஃப் வந்து மெலனியா அவர்களும் வந்து நேற்று இரவே இறங்குனாங்க. இறங்கும் போதே ஒரு சில விமர்சனம் சொன்னாங்க. பட் அது விமர்சனம்லாம் இல்லை, நார்மலாக நைட் டைம் வரவே இருக்கும்போது சிவப்பு கம்பளம் வரவேற்பு கொடுக்க மாட்டாங்க. நைட் டைம் வந்தது. அதுக்கப்புறம் கிங் சார்லஸ் அவங்கள பார்க்குறாங்க. மன்னர் தனிப்பட்ட முறையில் சந்தித்து இந்த பெரிய அளவு அணிவகுப்புலாம் நடக்குது. இந்த அணிவகுப்புகளை கூட அவர் முன்னாடி வந்துட்டார், அவர் பின்னாடி விட்டுன்ற மாதிரி சொன்னாங்க. நார்மலாகவே கிங்கு கூட வந்து இதுக்கு முன்னாடி பிரான்ஸ் அதிபர் மேக்கன் அவர்கள் கூட இது மாதிரி தான் நடந்தார். அதுக்கப்புறம் ஒரு நூற்றி இருபது அடி இல்லை, ஒரு நூற்றி முப்பத்தி இருபது அடிக்கு மேலே ஒரு லாங் லென்த்து பிளேட் ஒன்று, நைட் டின்னர் ஒன்று, இது வந்து ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்தளவுக்கு எந்த அளவுக்கு ராஜ மரியாதை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அமெரிக்காவுக்கு ராஜ மரியாதையும் ராஜ உபசரிப்பும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ராஜ மரியாதை. அதாவது ட்ரம்ப் அவர்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் இங்கிலாந்து வந்து மிகப்பெரிய அளவுக்கு கௌரவித்திருக்கிறது. ஆனால் ஏனோ தெரியவில்லை, இவங்களுக்கு தெரியல, ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானமாக போச்சுன்ற மாதிரி கூட போட்டிருந்தாங்க. நேற்று பார்த்தேன் நான் ஆக்சுவலாக இதை. இங்கே இங்கிலாந்துக்கு போகிற ட்ரம்ப் அவர்கள் அதுக்கு முன்பே வந்து அவங்க பெரிய ஒரு கட்டிடத்தின் மீது அந்த எப்ஸ்டீன் ஃபைல் இருக்கு இல்லையா, அதோட தொடர்பு படுத்தி அந்த சுவரில் பெரிய அளவுக்கு வந்து விளம்பரம் பண்ணியிருந்தாங்க அப்படின்றது வந்து கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். சரி, அந்த ஃப்ரேம்லாம் பாருங்கள், பெரிய அளவுக்கு ஃப்ரேம்லாம் வந்துட்டு இருக்குல்ல, அதை பாருங்கள் நீங்கள். அந்த ஃப்ரேமுக்கு மத்தியில் நான் மற்றொரு வீடியோ பதிவை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். இந்த வீடியோ பதிவை பார்த்த உடனே உங்களுக்கு யாராவது நினைவு வருகிறதா பாருங்கள். திடீர்னு நானும் பார்த்தேன், ஹலோ ஹலோ மேடம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு யாருக்காவது தோணுச்சா? ஏதாவது தோணுதா உங்களுக்கு?
இவங்க யார் தெரியுங்களா? Former prime minister Finland Sanna Marin. ரொம்ப குறைந்த வயதில் பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் அவங்க ரிசைன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஐ மீன் தோ ப பதவி விட்டு விலகிட்டாங்க. அது ஒரு கூடுதல் தகவலாக நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நிறைய கான்ட்ரவர்சி இருந்தது, சரக்கு பாட்டி அது இதெல்லாம் போட்டதெல்லாம் நிறைய விளம்பரம் வெளியே வந்ததுனால. ஆரம்ப கட்டத்தில் இவங்க உக்ரைனுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணாங்க. இந்த பதிவு எங்கே எடுத்ததுன்னா இன்றைக்கி இன்றைக்கி இல்லை, நேற்று எடுத்திருக்காங்க. இவங்க தனிப்பட்ட முறையில் அங்கே உக்ரைனில் போயிட்டு பெரிய அளவுக்கு விசிட் பண்ணியிருக்காங்க. ஜெலன்ஸ்கியை சந்திச்சுட்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு தகவலும் தெரிந்திருக்கிறது. ஸோ அதை வச்சு சொல்கிற மேடம் பாருங்கள், தனது இன்ஸ்டாகிராம் ப பேஜில் வந்து போட்டிருக்காங்கன்றது கூடுதல் தகவல். இப்போ நம்ம போலந்துக்கிட்ட போயிடலாம். ஏன்னா நம்மளுக்கு பெரிய ஆளுங்களே அவங்க தான். போலந்தை பொறுத்த வரைக்கும் நேட்டோ நாடுகளை பெரிய அளவுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, நாங்கள் அணு ஆயுதம் எங்கள் நாடுகிட்ட எங்கள் தனிப்பட்ட முறை எங்களுக்கு கண்ட்ரோல் வேணும் ஆகணும்னு சொல்லிட்டு ஃப்ரான்ஸ்கிட்ட பிடிவாதமாக கேட்குறாங்க. இப்போ போலந்து அது எங்களுக்கு கொடுத்தே ஆகணும். ஏன் இவங்க இந்த அளவுக்கு பிடிவாதமாக கேட்குறாங்கன்னா, இன்று பெலாரஸ் என்ன பண்ணிட்டாங்க, அணு ஆயுத சோதனையை தீவிரமாக பண்ணிட்டாங்க. ஒரு மிசைல்ஸ், அதாவது அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய மிசைல் டெஸ்ட்டை வந்து பெலாரஸ் தனிப்பட்ட முறையில் இன்றைக்கி ஜப்பான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நிகழ்த்தி காட்டிட்டாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பெலாரஸில் வந்து அணு ஆயுதம் நிறுத்துவதற்கான ஒப்புதல் கொடுக்கப்பட்டது. இப்போ அதை எப்படி இயக்குவது, எப்படி தாக்கல் நடத்துவது, எப்படி துவம்சம் பண்ணி தூளாக்குவது, அத்தனை பயிற்சிகளும் இந்த பக்கம் மேற்கொள்ளும் போது இப்போ போலந்து என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க மட்டும் அணுகுண்டு அக்கில் வச்சுன்னு சுற்றலாம், நாங்கள் நாங்கள் சுற்றக்கூடாதா, நேட்டோ நாடுகள் இது என்ன ஒருதலை பட்சம், இது எங்களுக்கும் கொடுங்கன்னு கேட்குறாங்க. சரி சரி, நான் உடனே இன்னொன்று தான் ஞாபகம் வந்தது. பெட்ரோ சாண்டஸ் வந்து ஒரு டைலாக் ஒன்று சொன்னார். அணு ஆயுதம் மட்டும் எங்ககிட்ட இருந்ததுன்னா என்ன, நான் இஸ்ரேல் காசா யுத்தத்தை நிறுத்தியிருப்போம், எங்ககிட்ட இல்லையேன்ற வருத்தம், வேதனை, ஆக்கம், ஏக்கம், துக்கம் எல்லாம் எனக்கு வந்து தொண்டைக்குழி வந்து அடைக்கிறதுன்ற மாதிரி சொன்னார் இல்லையா, அதெல்லாம் ஞாபகம் வந்தது. இந்த மாதிரி பொறுப்பில்லாத தலைவர்கள் அப்படின்னா சொல்ல முடியாது. இவங்க இவங்க பதற்றப்படுறதெல்லாம் பார்த்தா அணு ஆயுதம் வச்சிருக்கிறதுக்குன்னே ஒரு தகுதி வேணுங்க. அந்த தகுதியெல்லாம் எப்படின்னா, ஒரு ஒரு சின்ன ட்ரோன் பறக்கிறதுக்கே அப்படியே பதற்றம் அடையிறீங்க, உடனே ஆஹா ஐரோப்பாவை பிடிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறீங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன் நான், ஏன் இப்படி சொல்கிறேன்னு, இன்றைக்கி காலையில் இரண்டு ட்ரோன் பறந்ததில்ல, அந்த ட்ரோன் வந்து தாக்கல் நடத்துகிற ட்ரோன்லாம் கிடையாதுங்க. ஒன்று ஒரு பையன் வந்து இருபத்தோரு வயசு பையன், அவன் பெலாரஸ்லேருந்து இங்கே குடியாக இருக்கிற பையன் தான் அவன். அவன் வந்து சும்மா வீடியோ எடுக்கிறதுக்காக தான் எடுத்திருக்கான், அவங்களே போட்டிருக்காங்க அது. அவனை கூப்பிட்டு இப்போ நாலாயிரம் அவங்களுடைய சொசைட்டியில் ஃபைன் போட்டு அஞ்சு வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸ் மீது ட்ரோன் பறந்ததுக்கு. ஏன்னா நாங்கள் ரொம்ப நாளாக தடை விதிச்சிருக்கோன்னு. ஸோ இன்னொன்று பார்த்தோன்னா பெலாரஸுடைய கேலு, அந்த பொண்ணு இந்த பக்கம் வந்தால் பதினேழு வயசு அந்த பொண்ணுக்கு. நிஜமாவே அந்த பொண்ணு இன்டென்ஷனாக பறக்க விட்டுச்சானா இன்டென்ஷனாலாம் பறக்க கிடையாது. இவங்க என்ன கைது பண்ணுறாங்கன்னா ஏதாவது உளவு வேலை பார்த்துருக்குமான்னு கைது பண்ணுறாங்க.
யதார்த்தமே வேறுங்க. நீங்கள் அந்தளவுக்கு பதற்றமாக இருக்கும்போது திடீர்னு ரெண்டு ட்ரோன் வந்தாவே நம்மளை தாக்க வந்துட்டாங்க, அணு ஆயுதம் வந்துட்டா நீங்கள் அணு ஆயுதம் போடுற ஆள் நீங்கள் எல்லாம். அதனால் போலந்துக்கிட்ட அணு ஆயுதம் கொடுத்து என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. அதெல்லாம் இதில் டைலாக் வேறு. நாங்கள்லாம் everything do everything for the war, வாருக்கு நாங்கள் ஆல்மோஸ்ட் தயாராகிட்டோம். நேட்டோவே வந்து எங்களுக்கு அரவணைச்சு எங்கள் கூட கூட்டிட்டு போனால் கூட நாங்கள் தனிப்பட்ட முறையில் அடிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இன்றைக்கி நவ்ரோக்கி அவர்கள் வந்து தூங்கி இருந்த வீரர்களை தட்டி எழுப்பி அப்படி திடுக்கென்று உட்கார வைத்தார் என்று அந்த அளவுக்கான டைலாக்லாம் பேசுகிறீங்க. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? இப்போ அணு ஆயுதம் வேணும். அணு ஆயுதம் இருக்கிற நாடுகள்லாம் ம கடிச்சு கடிச்சு தூக்கி போட்டு தான் மற்ற வேலை. எந்த நாடுமே அணு ஆயுதம் போடாதுங்க. எந்த எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் பண்ணல போட மாட்டாங்க. இப்போ அப்படி போட்டிருந்தாங்கன்னா என்ன, ரஷ்யாவில் எத்தனை போட்டிருப்பாங்க சொல்லுங்கள்? உலகத்திலே அவங்க தான் அதிகமாக அணு ஆயுதம் வச்சுருக்காங்க. இதை விட வேறு என்ன டீஸ் பண்ண முடியும் ரஷ்யாவை? அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எண்ணெய் வளமே நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் காலி. அவங்க முக்கியமான இராணுவ அமைச்சர் வந்து குண்டு வச்சு குண்டு வச்சு தாக்குறாங்க. இவ்வளோதான் பண்ணுறாங்கன்னு இல்லை, ஆனால் இம் இன்னுமே தொடச்சி தான் வைக்கிறாங்க, போட முடியலன்றது கூடுதல் தகவல். ஒன்றே ஒன்று, கொஞ்சம் தகுதி இல்லாத நாடு அப்படின்னா ஒன்று பாகிஸ்தான்கிட்ட இருக்குது. ஏன்னா சும்மா அவங்க தான் எதனாலும் அணுகுண்டு வச்சுருக்கிறோம் அணுகுண்டு வச்சுருக்கோன்னு போகிறோம் வரவங்களாம் பேசுவாங்க. என்கிட்ட அணுகுண்டு இருக்கு போட்டுமா போட்டுமா ரெண்டு பாயாசத்தன்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இப்போ போலந்துக்கிட்ட கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, போலந்து தூக்கும் போதெல்லாம் அதை தொட்டு தொட்டு பார்ப்பாங்க, போயிட்டு ரெண்டு போட்டுடலாமா எதுக்கும் ரஷ்யா வந்துருமான்ற இதிலே இருப்பாங்க. சரி, அடுத்து வந்து பிளான் ஏ பிளான் பி என்ன வடிவேல் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இங்கே வா, எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும். இது வந்து பிளான் ஏ, இது வந்து பிளான் பி. சரி, பிளான் ஏ என்ன அப்படின்னா, நான் வந்து அமைதிக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. சொன்னது ஜெலன்ஸ்கிங்க, யாருன்னு சொல்லாமல் நான் பேசிகிட்டு இருக்கேன், ஜெலன்ஸ்கி. பிளான் பி என்னன்னா, எங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு நூற்றி இருபது பில்லியன் தேவைப்படுது, அதாவது இராணுவத்துக்காக. எங்களுடைய பட்ஜெட்டை வந்து அதிகபட்சம் ஒரு அறுபது பில்லியன் கொண்டு வர முடியும். இன்னொரு அறுபது பில்லியன் வந்து ஐரோப்பாவை காப்பாற்றணும்னா, இப்போ ரஷ்யா வந்து ஐரோப்பாவை பிடிக்கிறத தடுத்து நிறுத்தணும்னா நீங்கள் கொடுங்க. பிளான் பி பண்ணட்டுமா பிளான் ஏ பண்ணட்டுமா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இல்லை வாரம் நிறுத்தணும்னா நான் இப்போ கூட நிறுத்திக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு ஓரளவுக்கு காப்பாற்ற முடியும், அதை நாளைக்கு உங்களை வந்து பிடிச்சிப்பாங்க, அது I don't கேர்ன்ட்டாரு. பிளான் பி உங்கள் நாட்டை காப்பாற்றணுமா கொடுங்க, அறுபது பில்லியன் கொடுங்கன்றாரு. தலைவா, யார் தலைவா நீ, எங்கே தலைவா இருக்க, இன்னுமே அந்த டைலாக் சொல்லிட்டு இருக்கிற. இன்னும் அந்த டைலாகை பாருங்கள், நான் உங்களுக்காக டிஸ்பிளேலேயே போட்டுறேன். ஏன்னா இது இன்னைக்கு நாலு மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ் இப்போ இன்னைக்கு சொன்ன டைலாக் தாங்க, இது அடிக்கடி வரும். என்ன சொல்கிறாரு? Defending Ukraine means defending Europe Europe.
உக்ரைனை காப்பாற்றணும் அப்படின்னா ஐரோப்பாவை காப்பாற்றின மாதிரி, நீங்கள் உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்தால் ஐரோப்பாவுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி. என்ன ஒரு டைலாக் பார்த்தீங்களா இல்லையா? என்ன ஃப்ரேம் பண்ணுங்க ஜி, ஃப்ரேம் பண்ணுங்கன்ற மாதிரி தான். ஸோ அதனால் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே யுனைடெட் ஐரோப்பாவை தாக்கல் நடத்தணும், பிடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதை நம்ம ஐரோப்பா ஒருங்கிணைந்து நம்ம எதுக்கணும். அதனால் நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணியே ஆகணும். இல்லைன்னா எனக்கு என்ன போச்சு, ஒதுங்கினா அவங்க போய் பிடிச்சிக்கிறாங்கன்றாங்க. எப்போ கண்டிப்பாக நம்மளால் முடியும். நீங்கள் வேறு எந்த டைலாக்னாலும் எடுத்துக்கோங்க, நீங்கள் வந்து ஆதரவாளர்கள் எதிர்ப்பாளர்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இன்னுமா அந்த கதை ஓடுது, இந்த நொடி வரை இந்த டைலாக் ஓடிட்டு இருக்கு. இதை நம்புகின்ற ஒரு கூட்டம் இருக்கிறது. இந்த கூட்டத்தெல்லாம் நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம், அதாவது கீழே இருக்கக்கூடிய கடைமட்ட என்ன இட அந்த என்ன சொல்லுவாங்க, கடைமட்ட ஊழியர்கள் நம்மளாம் கூட தலைவர்களே நம்புகிறார்களே அப்படின்ற ஒரு ஆக்கம் தான் இன்னைக்கு உக்ரைனுடைய பாராளுமன்றத்தில். இனி யூகேவோட நூறு வருட பார்ட்னர்ஷிப்புக்கான அக்ரிமெண்ட்டுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் நூறு வருஷம் ஜெலன்ஸ்கியோட பேரனுக்கு கொழுப்பேத்தி வர வரைக்கும் இதுக்கப்புறம் யூகேவோட ரிலேஷன்ஷிப்பு வளரும். பிரிட்டன் வந்து ரஷ்யா கிட்டேருந்து திருடிய சொத்துக்களை, அவன் மட்டும் நான் அழுத்தி சொல்லுவேன் எப்பவுமே, ரஷ்யா கிட்ட இருந்து இருக்கக்கூடிய திருடிய சொத்துக்களை மூணு பில்லியன் பக்கம் கொடுக்குறாங்க. நூற்றி ஐம்பது ஆர்டிலரி சிஸ்டம், அப்புறம் new mobile air defence system, ட்ரைனிங்கை expand பண்ண போகிறாங்க, லாங் ரேஞ்ச் வெப்பன் வெப்பனுடைய ப்ரொடக்ஷன் பண்ண போகிறாங்க, key partner in energy and critical minerals, இது எல்லாமே இனி யூகே வந்து வேறு லெவலில் பண்ண போகிறாங்கன்றாங்க. இது தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருக்கிறது. லிதுவேனியா பள்ளி குழந்தைகளுக்கும் ட்ரோன் பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. அவங்க ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டாங்க. இனி அந்த கற்பனை உலகத்திலிருந்து வெளியே வரவே முடியாது. அவ்வளோ சீக்கிரம் இனி ஐரோப்பாவால் மீளவே முடியாது. அதனால் லிதுவேனியா இப்போ இருந்தே ட்ரோன் பயிற்சிகளை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆறாவது ஏழாவது படிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம். அந்த குழந்தைங்களுக்கு என்ன ஒரே ஆர்வமாக தான் இருப்பாங்க. படிக்கிறதை விட்டுட்டு இதில் கூட ஃபுல் பிளஜடாக இறங்குறனாலும் இறங்குவாங்க. அவங்களுக்கு என்ன ம் பட் கன்வின்ஸ் பண்ணி அந்த அளவுக்கு தயாராக இருக்காங்க. லாட்வியாவுடைய மினிஸ்டர் ஆறு இன்ட்டு ஆறு ஆர்ம்டு பர்சனல் கேரியர் உக்ரைன் வந்து உக்ரைனுக்காக இது வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு வெஹிக்கிள் வந்து கொடுத்துருக்காங்களாம். தூள் தூள் கலப்பு உக்ரைன், கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்களை காப்பாற்றிருக்குன்னு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரம்ப் அவர்கள் யூகேக்கு போனார்ல, நீங்கள் அமைதியாக இருக்கணும், இல்லை கேள்வி கேட்காம முன்னும். ஏற்கனவே ஆஸ்திரேலியா பத்திரிகைக்காரரே வந்து வகுந்து விட்டார். இன்னைக்கு உக்ரைனுடைய பத்திரிகையாளர் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, சார் அந்த பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே சார், எப்போ சார் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ஏன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே சொன்னீங்க, இன்னும் உக்ரைன் வரலன்னு சொல்கிறாங்களேன்னு அவர் கேட்டோடனே, நீங்கள் யார், உக்ரைனுடைய ஜேர்னலிஸ்டா? சரி ஓகே, இது வந்து ஒரு சீரியஸ் ப்ராப்ளம், ஒரு சீரியஸ் கொஷின், நான் உங்களுக்கு அது விளக்க வேண்டிய ஒரு நேரம், அதற்கான இன்னும் தகுதி பெறவில்லையா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி முடிச்சிருக்கிறார் அவர். இதை நான் தான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான். சப்போஸ் இவங்க பதினாலு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து உக்ரைனுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்கல்ல, அப்படி பதினாலுமே போயிடுச்சுன்னா இந்த பக்கம் காது இருக்குல்ல, இப்படி நான் அறுத்துக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் நான். இவங்க இப்போ இந்த டைலாக்கெல்லாம் இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், நீங்கள் நீங்களும் பார்த்துருக்கீங்க, உங்கள் முன்னாடி தான் நான் சொன்னேன் நான். இதுவரை ஒரே ஒரு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ், அது புதுசெல்லாம் இல்லை, ரொம்ப பழசு, பட்டிங் டிங்கரிங் போட்டு ஜெர்மனிலேருந்து அனுப்பியிருக்காங்க, இன்னும் செயல்பாட்டுக்கு வரல. இதுவரை இவங்க ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சொன்ன டைலாக்கு இப்போ தான் ஒன்று ரீச் பண்ணியிருக்காங்க, இன்னும் பதிமூணு பெண்டிங் இருக்குது. பதிமூணு கொடுக்கறதுக்குள்ளே பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. காலைல ஜெலன்ஸ்கி ஒரு வார்த்தை சொன்னார், ஏற்கனவே இரண்டு பிளான் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டு மூன்றாவது பிளான் திட்டத்தில் இருக்காங்க, பெருசாக அவங்களாம் ஒன்றுமே இல்லைன்றாங்க. ஆனால் இன்றைக்கி வரைபடத்தில் ஐஎஸ்டபிள்யூ வந்து பெரும்பாலும் உக்ரைனுக்கு ஆதரவாக தான் கொஞ்சம் வெளியிடுவாங்க. அவங்களே பாருங்கள், அங்கங்கே மஞ்சள் கொம்பும் பிங்க் கலர் கொம்பும் வளர்ந்துட்டுருக்கா. பிங்க் கலர் கொம்புனா ஆல்ரெடி பிடிச்சிட்டாங்க, மஞ்சள் கலர்னா ரஷ்யா அட்வான்ஸ் ஆக்குறாங்க, நீல கலர்னா உக்ரைன் தடுக்கிறாங்க. இதுதாங்க மேட்ரு. இது எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரியும், சம்பவம் பெருசாக தான் போயிட்டுருக்கு. நேற்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஒட்டுமொத்தமாக ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு போர்ட்டு பக்கம், அதாவது கப்பல் நிறுத்துகின்ற போர்ட் மாதிரி இருக்கும், அப்படி வரிசையாக இருக்கும். அதில் ஏற்கனவே ஒரு மூணு போர்ட்டை வந்து இப்போ ரீசெண்டாக ஜூலை இருபத்தி ஒன்றாந்தேதி பெருசாக தாக்கல் நடத்தினாங்க. இன்றைக்கி மிச்சம் மீதி இருந்ததெல்லாம் பெருசாக தாக்கல் நடத்திட்டாங்க. அதனால் அவதிகளுக்கு மிகப்பெரிய இழப்புமே கூட. அலெக்சி நேவல்னி, அமெரிக்கா அமெரிக்காவில் ரஷ்யாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் வந்து இறந்து போனார் இல்லையா, அதை வந்து அவருடைய உடற்கூறு ஆய்வில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, சிறையிலிருந்து விடுதலை பண்ணும்போதே அவருக்கு வந்து ஸ்லோ பாய்சன் மாதிரி கொடுத்தாங்களாம், கொஞ்சம் கொஞ்சமாக அவர் இறக்குற மாதிரி. இது முழுக்க முழுக்க ரஷ்யா தான் காரணம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிரேசிலினுடைய எதிர்க்கட்சி தலைவரான போல்சோனாரோ போல்சோனாரோ அவர்களுக்கு ஒரு மில்லியனுக்கான ஃபைன், பொது சொத்துக்களை சேதம் விளைவிச்சதுக்காக. அவருக்கு இப்போ திடீர்னு வகுத்து வலி, அப்புறம் சாப்பிட்டதெல்லாம் வாமிட் வருது, என்னுமே உள்ளே போக மாட்டேங்குது, அப்புறம் ரொம்ப உடம்பு சரியில்லை. அதனால் அவங்க பையன் ப்ரெட்டும் முட்டையும் எடுத்து போய் பார்க்க போயிருக்கிறாரு. மனுஷன் அங்கே எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டாங்களாம். அதனால் அவரை ஹாஸ்பிட்டலே போட்டு தள்ள முயற்சி பண்ணுகிறதான்னு ஒரு பதற்றத்தை கிளப்பியிருக்கிறாங்க அங்கே. ஃபைனலாக இப்போ துபாயில் ஏசியன் கப்பு நடக்குது. ஏசியன் கப்பை வந்து ஏசியா கப்பு. இப்போ இந்தியாவுக்கான ஜெர்சி நான் ரொம்ப நாள் சொல்லணும்னு நினச்சிங்க. அப்போலோ டயர்ஸ் வந்து ஓகே பண்ணிட்டாங்க. அப்போலோ டயர்ஸ் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நம்ம இதை எதிர்நோக்கி காத்துட்ருக்கலாம். அப்போலோ டயர்ஸ் தான் ஸ்பான்சர்ஷிப்பு. சரி, நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, பாகிஸ்தான் கூட மேட்ச் நடக்கும்போது சூரியகுமார் யாதவ் அவர்கள் டாஸ் ஒன்றுனதுக்கப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச்சில் கை கொடுக்கல அவங்களுக்கு. பாகிஸ்தான் பெரிய விமர்சனம். ஜெயிச்சுட்டு வந்தது அப்புறம் கூட கை குலுக்கல. அப்புறம் அந்த முடிச்சுட்டு மேட்ச் முடிச்சுட்டு கை குலுக்கிட்டு போவாங்கல்ல, அது கூட குலுக்கல. அப்போ பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் போர்டு என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, அவங்க கை கொடுக்கலன்னா இது வந்து போட்டியினோட வரன்முறையை மீறி இருக்காங்க, சூரியகுமார் யாதவையும் மற்றத்தையும் உடனடியாக நீங்கள் நீக்கணும் அப்படின்னு சொன்னது. ஐசிசி வந்து கண்டுக்கவே கிடையாது. ஏதோ அந்த பக்கம் எதை குலைச்சிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து கவனம் விட்டுட்டாங்க. அடுத்து இன்னொரு சம்பவம் என்ன ஆச்சுன்னா, எனக்கு அம்பியரை வந்து திடீர்னு மாற்றிட்டாங்களாம். எப்படி நீங்கள் அம்பியரை மாற்றலாம்னு சொல்லிட்டு இப்போ யூஏஇ கூட எங்களால் விளையாட முடியாதுன்ட்டாங்க. ஆக்சுவலாக மேட்ச் ஆரம்பிக்க வேண்டியது முன்னாடி ஆரம்பிக்க வேண்டியது ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆரம்பிக்கல, உள்ளே உட்காந்து வெளியே வரமாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் வந்து வெளியே வந்திருக்காங்களாம். ஏசியன் கப் வந்து புறக்கணிக்க போகிறன்ற மாதிரி சொன்னாங்க. இதுக்கே இனி அடுத்தடுத்து என்ன ஒரு ப்ரெஷர் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பாகிஸ்தானுக்கு பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம் கூட. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RavikumarSomu channel. நன்றி, வணக்கம்.